தற்போது சென்னை கிழக்கு கடற்கரை சாலை விரிவாக்கப் பணிக்காக சாலையின் இருபுறங்களிலும் மலைபோல் குவிந்து கிடக்கும் கற்கள் மற்றும் மணல் காரணமாக வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் அடைந்து வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை நேரலையில் தர இருக்கிறார் நமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, தற்போது நீங்க இருக்கக்கூடிய பகுதியில் பாதுகாப்பற்ற முறையில் நடைபெற்று வரக்கூடிய சாலை விரிவாக்க பணிகள் குறித்தான கூடுதல் தரவுகள், இதனால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் என்ன விரிவாக பதிவிடலாம்.
சூர்யா, சென்னை E C R கிழக்கு கடற்கரை சாலை என்பது மிக முக்கிய சாலையாக பார்க்கப்படுகிறது. எப்படி சென்னையை பொறுத்தவரை சென்னை கடற்கரை சாலை முக்கிய சாலையாக பார்க்கப்படுகிறதோ அதே போன்று இந்த கிழக்கு கடற்கரை சாலையும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. என்றால் தினசரி இந்த சாலை வழியாக லட்சக்கணக்கான வாகனங்கள் என்பது பயணம் மேற்கொள்கின்றன. இந்த நிலையில் இந்த சாலையில் நீலாங்கரை, கொட்டிவாக்கம், பாலவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகள், அதே போன்று குடிநீர் வாரியம் சார்பில் அந்த குடிநீர் வடி அந்த அமைக்கும் கூடிய பணிகள் உள்ளிட்ட பணிகள் என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த திருவான்மையூரிலிருந்து இந்த கிழக்கு கடற்கரை சாலை வழியாக அக்கறை வழியாக செல்லக்கூடிய இந்த E C R சாலை என்பது குறுகலாக இருப்பதன் காரணமாக இந்த சாலைகளை விரிவாக்குவதற்காக இந்த விரிவாக்க பணிகள் என்பது பல ஆண்டுகளாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த திட்டம் தொடங்கிய நாள் முதலாகவே பல்வேறு சிக்கல்கள் என்பது இந்த திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதில் இருந்தது. குறிப்பாக இந்த இடம் கையகப்படுத்துவது உள்ளிட்ட பல சிக்கல்கள் இருந்தது. ஒரு கட்டமாக அதை எல்லாம் முடிவுக்கு வந்ததற்கு பிறகாக சாலை அமைக்கக்கூடிய பணிகள் தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது மழைநீர் வடிகால் பணிகள், குடிநீர் வாரியம் சார்பில் அந்த குடிநீர் அமைக்கக்கூடிய பணிகள் உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வரக்கூடியது மந்தகதியில் நடைபெற்று வருவதால் தற்போது இந்த விரிவாக்க பணிகள் என்பது தாமதமாக நடைபெறக்கூடிய சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. இதன் காரணமாக சாலைகளில் இரண்டு புறங்களிலும் மலை போன்று கற்களும் மணல்களும் குவித்து வைக்கக்கூடிய காட்சிகள் என்பது நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் இந்த கிழக்கு கடற்கரை சாலை வழியாக பயணம் மேற்கொள்ளக்கூடிய இந்த வாகன ஓட்டிகளுக்கு கடுமையான சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழலும் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் தற்போது நாம் இங்கு பார்க்கக்கூடிய காட்சிகள் என்பது மழைநீர் வடிகால் பணிகளுக்காக அந்த தோண்டப்பட்டக்கூடிய அந்த பள்ளங்கள் முறையாக எந்தவித பாதுகாப்பு அம்சங்களும் இல்லாமல் தோண்டப்படக்கூடிய காட்சிகளும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சென்னை நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அந்த சிங்காரவேலன் காலனியில் பேருந்து நிறுத்தத்திற்கு பின்பாக இந்த மழைநீர் வடிகால் பணிகள் என்பது தோண்டப்பட்டிருக்கிறது. அந்த பேருந்து நிறுத்தம் வழக்கம் போல இயங்கிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த பேருந்து நிறுத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த தூண்கள் என்பது எப்போது வேண்டுமானாலும் சரிந்து விழுந்து உடைந்து உடைந்து விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய அபாய நிலையில் இருக்கிறது. ஆனாலும் கூட அது தொடர்பாக எந்த பாதுகாப்பு அம்சங்களோ அல்லது அறிவிப்பு பலகைகளோ இல்லாமலேயே அந்த பணிகள் என்பது அங்கு நடைபெற்று வருகிறது. அதே போன்ற இந்த சாலைகள் முழுவதுமாக, குறிப்பாக இந்த சாலைகளில் ஆறு கிலோமீட்டருக்கு மேலாக இருக்கக்கூடிய இந்த சாலைகளில் பணிகள் என்பது இரண்டு புறங்களிலும் நடைபெற்று வருகிறது. இதனால் இந்த சாலைகள் விரிவாக்க பணிகள் என்பதும் தாமதம் அடையக்கூடிய சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. இது ஒரு புறம் என்றால் இந்த நடைபெற்று வரக்கூடிய இந்த குடிநீர் வடிகால் பணிகளும் மழைநீர் வடிகால் பணிகளும் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் பொதுமக்களுக்கும் கூடுதல் சிரமங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. பருவமழை இன்னும் ஒரு சில வாரங்களில் வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த பணிகள் என்பது நிறைவேறாமல் இருப்பது இப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது இந்த பணிகளுக்காக தோண்டப்பட்ட மணல்களும் கற்களும் சாலைகளிலேயே இருப்பதன் காரணமாக மழை நேரங்களில் இந்த சாலைகள் முழுவதுமாக சேரும் சகதியுமாக மாறக்கூடிய சூழலும் உருவாகிறது. இதனால் வாகனங்களில் செல்லக்கூடியவர்களுக்கு விபத்து ஏற்படக்கூடிய சூழலும் நிலவி வருகிறது. இது தொடர்பாக அதிகாரிகளிடம் இப்பகுதியில் செல்லக்கூடிய மக்கள் புகார் அளித்தாலும் எந்த ஒரு அறிவிப்பு பலகையும் வைக்காமல் பாதுகாப்பற்ற முறையிலேயே வேலை நடைபெற்று வருவதாக வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். எனவே உடனடியாக இங்கு நடைபெற்று வரக்கூடிய அந்த மழைநீர் வடிகால் பணிகளும் குடிநீர் வாரியம் சார்பில் நடைபெற்று வரக்கூடிய அந்த பணிகளும் விரைந்து முடிக்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அதே போன்று இந்த கிழக்கு கடற்கரை சாலைகளின் விரிவாக்க பணிகள் என்பதையும் விரைந்து முடித்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பது அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக உள்ளது. சூர்யா.
E C R சாலையில் குவிந்து கிடக்கும் கற்களால் வாகன ஓட்டிகளுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.